ஒரு நாட்டின் தளபதி இறந்து போனார். அவரது இடத்தை நிரப்புவதற்காக ராஜா பல இளைஞர்களை வரவழைத்து தேர்வு நடத்தினார். பல கட்டங்களாக நடந்த தேர்வில் இறுதியாக இரண்டு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதில் ஜெயிப்பவன் தளபதியாவான். அது மட்டுமின்றி ஒரு மூட்டை பொற்காசும் அவனுக்கு பரிசு பொருளாக வழங்கப்படும். இறுதிப் போட்டிக்கு ஒரு நாள் முன்பாகவே இருவரும் வரவழைக்கப்பட்டு சகல வசதிகளுடன் தனித்தனியாக தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அதிகாலையிலே போட்டி ஆரம்பிக்கப்படும் என்பதால் நேரத்துடனேயே உணவருந்த ஆயத்தமாகி கொண்டிருந்தனர். அப்போது அவர்களில் ஒருவனின் அறைக்குள் தலைமை சமையல்காரன் திடீரென நுழைந்தான். அவனிடம் ரகசியமான குரலில், தம்பி, நாளை நடக்கும் போட்டியில் நீ மட்டுமே கலந்து கொள்ளப் போகிறாய். எனவே போட்டியே இல்லாமல் நீ தான் ஜெயிப்பாய் என்றான். அவனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. சமையல்காரன் மீண்டும் சொன்னான், இதோ பார், நான் பக்கத்து அறையில் உள்ள உன் போட்டியாளனுடைய உணவில் தூக்கத்திற்கான மருந்தை கலந்து விடுவேன். அவனால் காலையில் எழுந்திருக்கவே முடியாது. ராஜா சோம்பேறியை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அப்புறம் நீதான் தளபதி. இதற்கு பிரதிபலனாக நீ பரிசாக பெறும் தங்கத்தை எனக்கு தந்துவிட வேண்டும், சம்மதமா என்றான். சமையல்காரன் சொல்லி முடித்தவுடனே அவன் அவசரமாய் சொன்னான், ஐயா, இது நாட்டின் பாதுகாப்பு தொடர்புடைய பதவி. தகுதியுள்ளவன் வென்றால் மட்டுமே நாட்டுக்கு பாதுகாப்பு. எனவே எனக்கு தகுதி இருந்தால் நான் வெற்றி பெறுவேன். தயவு செய்து குறுக்கு வழி வேண்டாம். அதே நேரத்தில் என் போட்டியாளனிடம் பேரம் பேசி என் உணவில் மருந்தை கலந்துவிட மாட்டேன் என்று சத்தியம் செய்யுங்கள் என்றான். சமையல்காரன் புன்னகைத்தபடி, கடவுள் உன்னை காப்பாற்றட்டும், நீ புத்திசாலி, சத்தியமாக நான் உனக்கு நல்ல உணவை மட்டுமே பரிமாறுவேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் சமையல்காரனின் உதவியாளன் மற்றுமுள்ள போட்டியாளனிடம் அதே பேரத்தை தொடங்கியிருந்தான். ஆனால் அங்கே நடந்ததோ வேறொன்று. அவன் பேரத்துக்கு ஒப்புக்கொண்டான். போட்டியில் கிடைக்கும் தங்க பரிசு மட்டுமின்றி இன்னும் கொஞ்சம் தங்கமும் சேர்த்து கொடுப்பதாக வாக்களித்தான். உதவி சமையல்காரனும், காரியத்தை சிறப்பாக முடிப்பேன், நீங்கள் தான் இந்நாட்டின் தளபதி என்றான். இரவு உணவு முடிந்து இருவரும் உறங்கினார்கள். பேரத்துக்கு ஒப்புக்கொள்ளாத வீரன் அதிகாலையில் எழுந்து போட்டிக்கு கிளம்பினான். அங்கே போய் பார்த்தால் அவனோட போட்டியிட யாருமே வந்திருக்கவில்லை. மன்னர் திடீரென அந்த இடத்தில் பிரவேசித்து புதிய தளபதியாருக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லி தன்னுடைய வீரவாளை பரிசளித்தார். அவனுக்கோ ஒரே ஆச்சரியம், போட்டியாளன் இல்லாமல் தேர்வான அதிர்ச்சி, மன்னரை நேருக்கு நேராய் பார்த்துவிட்ட மகிழ்ச்சி. தன்னை அறியாமல் கண்களில் நீர் கசிந்தது. மன்னர் அவனை அணைத்து கொண்டார். மகனே, நடப்பதெல்லாம் கனவாக தோன்றுகிறதா? உங்களுக்கான இறுதிப் போட்டி நேற்றிரவே முடிந்துவிட்டது. காசை கொடுத்து பதவியை வாங்குவார்கள், அந்த பதவியை கொண்டு மேலும் சம்பாதிக்கத்தான் முயல்வார்கள். தேசத்தின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட இது போன்ற பதவிகளில் அவனை போன்ற புல்லுருவிகள் இருந்தால் நாட்டையே கூட விற்று விடுவார்கள். எனவே அவன் அதிகாலையிலே விரட்டப்பட்டான். அந்த சூழலிலும் உண்மையாய் நடந்து கொண்ட நீ தேர்ந்தெடுக்கப்பட்டாய் என்றார். கண்ணாடி முன் நின்று பார்த்தால் உன் பிம்பம் சொல்லும் உன் நேர்மையின் அளவை. எந்த ஒரு செயலையும் செய்யும் நீங்கள் மன உறுத்தல் இல்லாமல் சந்தோஷமாக செய்ய முற்பட்டால் அது குறித்து உங்கள் மனம் உங்களை நினைத்து பெருமை கொள்ளும். அதுவே நேர்மையின் அடையாளம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய கதைகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.